வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
அஜாக்ஸ் S.பரமசிவம் தலைமையில் ஸ்டீபன் ராஜ் ஏற்பாட்டில் பதினோராவது மேற்கு வட்டம் மற்றும் சவுந்தரராஜன் ஏற்பாட்டில் பதினோராவது கிழக்கு வட்ட அதிமுக பூத்து கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு நடைபெற்றது. வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைப்பதற்காக அதிமுகவில் பல்வேறு வியூகங்கள் வகுக்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் அதிமுகவில் பூத்து வாரியாக ஒன்பது பேர் கொண்ட பூத்து கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. திருவொற்றியூர் அதிமுக கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட பதினோராவது வட்டத்திற்கு திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக செயலாளர் அஜாக்ஸ் எஸ். பரமசிவம் தலைமையில் இன்று முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை திருவொற்றியூர் நெடுஞ்சாலை மூர்த்தி ரெஸ்டாரண்ட் மாடியில் அமைந்துள்ள மினி ஹாலில் பதினோராவது மேற்கு வட்ட அதிமுக செயலாளர் ஸ்டீபன் ராஜ் ஏற்பாட்டில் இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பத்தி ஒன்னு, இருநூத்தி முப்பத்தி இரண்டு, இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது மற்றும் இருநூற்றி அறுபது முதல் இருநூற்றி அறுபத்தி எட்டு வரை பதிமூன்று பூத்துகளுக்கான பூத்து கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டமும் திருவொற்றியூர் பதினோராவது கிழக்கு வட்டத்திற்கு பதினோராவது கிழக்கு வட்ட அதிமுக செயலாளர் இ. சவுந்தரராஜன் ஏற்பாட்டில் இருநூற்றி முப்பத்தி நான்கு முதல் இருநூற்றி நாற்பத்தி ஒன்னு ஆகிய எட்டு பூத்துகளுக்கான பூத்து கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கலந்தாய்வு கூட்டத்தில் பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் T Bhuvan Vadivel, T Dhanasekaran, A Nawaz Akbar கலந்து கொண்டு பூத்து வாரியாக தனித்தனி வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கினார்கள். மேலும் இந்த வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற தலைப்பில் துண்டறிக்கைகள் வழங்கி பொதுமக்களிடம் கருத்து கணிப்பு கேட்கும் விதமாக திண்ணை பிரச்சாரம் செய்வது, மாதந்தோறும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை பூத்து கமிட்டி கூட்டம் போடவும், வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் அதிமுகவின் சாதனைகள் உள்ளிட்ட செய்திகளை வெளியிட்டு வரவிருக்கின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சியமைய முழு மூச்சாக செயல்பட வேண்டுகோள் வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் வசந்தா நகர் மனோகரன், ஜமுனா ராணி, மா சுந்தர், கார்த்திக், அருள்மணி, வசந்த் ஆகியோருடன் பதினோராவது கிழக்கு மேற்கு வட்டத்தைச் சார்ந்த அதிமுக பூத்து கமிட்டி நிர்வாகிகள், மாவட்டம், பகுதி, வட்ட அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள். நிகழ்ச்சியின் போது திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்திற்காக நியமனம் செய்யப்பட்டுள்ள ஐடி பொறுப்பாளர்களில் ஒருவரான டி தனசேகரனுக்கு இன்று பிறந்த நாள் என்பதை அறிந்து அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கும் விதமாக திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக செயலாளர் அஜாக்ஸ் எஸ். பரமசிவம் ஏற்பாட்டில் கேக் வெட்டி பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.